ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ugtrb பிஆர்டி எக்ஸாம் பற்றின தகவல் கொடுக்க போகிறோம். நம்ம தொடர்ந்து வந்து மேக்ஸ் ஓரியண்டாக கொஷின் பேப்பர் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைய தினம் வந்து இதை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கீப் இன் மைண்ட் நம்மளோட இது வரைக்கும் நம்ம ஸ்டடி பிளான் பண்ணி படித்து முடிச்சிருப்பீங்க. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ வெயிட்டேஜ் மார்க் நம்ம ஆல்ரெடி சொன்னோம். நம்ம ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வெயிட்டேஜ் அப்படின்றது நம்மளுக்கு தேவை கிடையாது, ஓகேவா? ஃபுல் மார்க்கு ஸ்கோர் பண்ணாத பட்சம் தான் வெயிட்டேஜ் அப்படின்றது நம்மளுக்கு ஸோ ஒரு மார்க் ரெண்டு மார்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நம்ம யோசிப்போம், ஓகேவா? ஸோ ஃபுல் மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜென்ரல் டர்ன்லேயே நம்ம வந்துடலாம். ஸோ நம்ம வேறு ஆப்ஷனுக்கு போக தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புதுசாக எதுவும் படிக்காமல் படித்ததை திருப்பி ரிவைஸ் பண்ணி பாருங்கள். மீதி நேரம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் புதுசாக இதை படிச்சுக்கலாம். படித்ததை இது வரைக்கும் ரிவைஸ் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரீகால் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ மார்க் ஸ்கோர் பண்ணுறது, ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஜென்ரல் டர்ன்லேயே நம்ம வந்துடலாம். வேறு ஆப்ஷனுக்கு நம்ம போக தேவையில்லை. ப்ளஸ் இந்த வெயிட்டேஜும் நம்மளுக்கு தேவையில்லைன்னு சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேண்டிடேட்ஸ்க்கு நம்மளுக்கு வெயிட்டேஜ் மார்க் கிடையாது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ஃபுல்லுமே வந்து டிஆர்பி வந்து வெளியிட்ட ஒரு calculation of weightage mark. Weightage mark வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர் இயருக்கு டெட்டு பாஸ் பண்ணது, ஓகேங்களா? For example, so TET paper ஒன்று வந்து பாஸ் பண்ண ரெண்டாயிரத்தி பன்னெண்டாயிரம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா லெவன் இயர்ஸ் வரும். அப்போ eleven into zero point five, ஓகேங்களா? அப்போ eleven into zero point five முழுதும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மார்க் கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னா ten into zero point five, அப்போ ஃபைவ் மார்க்ஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் இயர்ஸ், ஓகேவா? ஃபோர் இயர்ஸ் நம்ம போகும்போது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ ஸோ அகெயின் அடுத்த பார் சிமிலர்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போட்டோம் அப்படின்னா ஒன் இயர் கால்குலேஷன். ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்க, ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு பேட்ச் இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் த்ரீ மார்க்ஸு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா டூ மார்க்ஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜீரோ மார்க்கு. ஸோ இதான் வந்து டிஆர்பி வெளியிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன். அங்கே டிஆர் நோட்டிஃபிகேஷனில் இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்டாகவே, ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்கு, ஓகேவா? அந்த வெயிட்டேஜ் ஆஃப் மார்க் நம்மளுக்கு இல்லைன்னா கூட நம்ம மேஜரில் வந்து ஃபுல் மார்க்கு ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா அந்த வெயிட்டேஜ் நம்மளுக்கு தேவையில்லை.
ப்ளஸ்ஸு இந்த வெயிட்டேஜ் மார்க்கும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவான ஒரு விஷயந்தான். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு ஒரு மார்க் நம்மளுக்கு வாய்ப்பு மிஸ் ஆகுது, இல்லை அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மார்க் நம்ம வாய்ப்பு மிஸ் ஆகுது, ரெண்டு மார்க்கு வா டைமில் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு மிஸ் ஆகுதும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இது நம்ம கண்டிப்பாக சப்போர்ட்டிவான ஒரு விஷயந்தான். பட் நம்ம ஃபுல்லாக வந்து நம்ம மேஜர் பேஸ் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த மார்க் நம்மளுக்கு நிறைய. ஸோ இது முக்கிய மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கேண்டிடேட்ஸ். இது வந்து டிஆர்பி வெளியிட்ட ஒரு வெளியிட்ட ஒரு தகவல். அது ஆல்ரெடி வந்து நம்ம கேஸ் வந்து நடக்கும்போது இதை பற்றி டீட்டெயில்டாகவே நம்ம பார்த்துருப்போம். ஸோ ஃபுல்லுமே வந்து என்ன இப்போ வந்து நம்ம கீப் இன் மைண்ட். ஸோ கண்டிப்பாக இதை வந்து உங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களோட ரீகால் ரிவைஸ் பண்ணுறது, ஸோ எல்லாத்தையுமே நம்ம கவனமாக படித்து இந்த எக்ஸாம் வந்து நல்லா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம மெயினாக மேக் பண்ணது. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கேண்டிடேட்டுக்கு, பதிமூணு கேண்டிடேட்டுக்கு, பதினாலு கேண்டிடேட்டுக்கு, பதினேழு கேண்டிடேட்டுக்கு, பத்தொன்பது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ ஆவரேஜாக மே மார்க் வர்றது அப்படின்றத அழகாக வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் இந்த இந்த வீடியோ மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். பயனுள்ள தகவல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டீஸ் வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.